பழைமை.
பழைமை எனப்படுவது யாது எனின் யாதும் கிழமையை கீண்டிடா நட்பு.
பழைமை என்று சொல்லப்படுவது எது என்று வினவினால் அது பழகியவர் உரிமை பற்றிச் செய்யும் செயலை கீழ்ப்படுத்தாமல் ஏற்கும் நட்பாகும்.
நட்பிற்கு உறுப்புக் கெழுதகைமை மற்று அதற்கு உப்பாதல் சான்றோர் கடன்.
நட்பிற்கு உறுப்பாவது நண்பருடைய உரிமை செயலாகும். அந்த உரிமை செயலுக்கு உடன்பட்டவராதல் சான்றோரின் கடமையாகும்.
பழகிய நட்பு எவன் செய்யும் கெழுதகைமை செய்தாங்கு அமையாக் கடை.
பழகியவர் உரிமை பற்றி செய்யும் செயலை தாம் செய்தது போலவே கருதி உடன்படாவிட்டால் அவரோடு தாம் பழகிய நட்பு என்ன பயன் தரும்?
விழைத்தகையான் வேண்டி இருப்பர் கெழுதகையான் கேளாது நட்டார் செயின்.
உரிமையால் கேளாமலே நண்பர் ஒன்றைச் செய்தால் அந்த உரிமையை போற்றி விரும்பும் தன்மையோடு அச்செயலையும் விரும்பி உடன்பட்டிருப்பர் அறிஞர்.
பேதைமை ஒன்றோ பெருங்கிழமை என்று உணர்க நோதக்க நட்டார் செயின்.
வருந்தத்தக்க செயல்களை நண்பர் செய்தால் அதற்கு காரணம் அறியாமை என்றாவது மிகுந்த உரிமை என்றாவது உணர வேண்டும்.
எல்லை கண்ணின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லை கண் நின்றார் தொடர்பு.
உரிமை வாழ்வின் எல்லையில் நின்றவர் தமக்கு அழிவு நேர்ந்தவிடத்திலும் பழைமையாய் உறவு கொண்டு நின்றவரின் தொடர்பை கைவிட மாட்டார்.
அழிவந்த செய்யினும் அன்பு அறார் அன்பின் வழிவந்த கேண்மையவர்.
அன்புடன் தொன்று தொட்டு வந்த உறவை உடையவர் அழிவு தரும் செயல்களை பழகியவர் செய்த போதிலும் தம் அன்பு நீங்காமலிருப்பர்.
கேள் இழுக்கம் கேளா கெழுதகைமை வல்லார்க்கு நாள் இழுக்கம் நட்டார் செயின்.
பழகிய நண்பர் செய்த தவறு பற்றி பிறர் சொன்னாலும் கேளாமல் இருக்கும் உரிமை வல்லவர்க்கு அந்நண்பர் தவறு செய்வாரானால் அது பயனுள்ள நாளாகும்.
கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடா விழையும் உலகு.
உரிமை கெடாமல் தொன்று தொட்டு வந்த உறவு உடையவரின் தொடர்பை கைவிடாதவரை உலகம் விரும்பிப் போற்றும்.
விழையார் விழையப்படுவ பழையார்கண் பண்பின் தலைப்பிரியாதார்.
தவறு செய்த போதிலும் பழகிய நண்பரிடத்தில் தம் உரிமை பண்பிலிருந்து மாறாதவர் தம் பகைவராலும் விரும்பப்படுதற்குரிய சிறப்பை அடை.